எல்லாருக்கும் வணக்கம். சத்யஸ்ருதி நிறுவனத்தில் தொடர்ந்து நான் நிறைய படங்கள் எழுதிட்டு இருக்கேன். ஆனால் இந்த படம் ஒரு முக்கியமான படம். காரணம், எனக்கு விக்ரம் பிரபு சாருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு நான் எழுதுகிற பாடல். அதே மாதிரி இயக்குனர் பிரபாகர் சாருக்கும் இதுதான் நான் எழுதுகிற முதல் பாடல். பொதுவாக யுவன் சாரும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லா பாடல்களுமே இது வரைக்கும் மக்கள் மத்தியிலையும் சரி ஒரு நல்ல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. பிரபாகர் சார் என்கிட்ட வந்து போல் யுவன் மியூசிக்கு நீங்கள் ஒரு பாட்டு எழுதணும்னு சொன்னேன். பிரபாகர் சார்கிட்ட நான் சொன்ன முதல் விஷயமே, அமீர் சாருக்கு பிறகு எனக்கு யுவன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இயக்குனர் எனக்கு கிடைக்கல, அந்த இடத்த வந்து கண்டிப்பாக இந்த படம் எனக்கு கொடுக்கும்னு நினச்சேன் அப்படின்னு. ஏன்னா அமீர் சார்கிட்ட வேலை பார்க்குறது வந்து ஒரு பக்கம் ஒரு ரணம், இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப சுகம். என்னென்னு கேட்டிங்கன்னா, வர்ற வரைக்கும் விட மாட்டார், ஆனால் அதுக்கான நேரத்தை கொடுப்பார். இது ரெண்டுமே நடக்கும். அவருக்கு தேவையானது வர வரைக்கும் விட மாட்டார், ஆனால் வர்றதுக்கான நேரத்தை கொடுப்பார். அதே மாதிரி தான் பிரபு சார்கிட்ட சொல்லும்போது 2 நாளைக்கு முன்னாடி நான் பாட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னாரு. கரெக்டாக 2 நாள் கழிச்சு தொலைபேசியில் பேசும்போது சாரி சார் இன்னும் வரல அப்படின்னு. சரி பரவாயில்ல எடுத்துங்க அப்படின்னாரு. எனக்கு அந்த ஒரு சுகம் கிடச்சிச்சு. அதனால் வேண்டி நிச்சயமாக வந்து அமீர் சார், யுவன் சார், நான் 3 பேரும் சேர்ந்த கூட்டணி எப்படி வந்து பிரபலமானுச்சோ அதே மாதிரி இந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி அடைங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த விழா ஆரம்பிக்கும் போதே மிக அழகாக ஒரு குடும்ப விழா போல வந்திருந்தவர்களே ஒருவருக்கொருவர் வந்து மலர் கொத்தை கொடுத்து வரவேற்கக்கூடிய ஒரு பாங்கு பார்த்தோம். சிறப்பாக இருந்தது. இங்கே நிறைய விஷயங்கள் பேசணும், காலம் இருக்கான்னு தெரியலை. நான் மைக்கை பிடிக்க வரும்போது வேறு snehan ஒரு சிரிப்பு வேறு சிரிக்கிறாப்புல. snehan எதிர்பார்க்குற எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன் நான், வாய்ப்பு இல்லை.
இதில் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியது சத்யஜோதி ஐயா தயாரிப்பாளருக்கு தான். அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பொறாமை வரும். அவருடைய வயதில் அப்படி நடந்துக்கணும்னு நான் ஆசைப்படுவேன் எப்போதுமே. ஏன்னா அவ்வளோ சுறுசுறுப்பும் அந்த அணுகுமுறையும் எப்போதுமே ரசிப்பேன். நெருங்கி பேசினதில்லை, ஆனால் எங்கே பார்த்தாலும் அந்த புன்னைகூட எங்கே பார்த்தாலும் என்ன கவிஞரே நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, அந்த குடும்பத்தில் ஒருத்தர் அந்த விசாரிக்கும் பொழுது இந்த தன்மை வந்து இன்றைக்கி நிறைய குறைந்து போயிருக்கும் போது அவரை பார்க்கும்போதெல்லாம் ஆச்சரியப்படுவேன். அந்த நிறுவனத்தில் நான் ஒரு செல்லப்பிள்ளையாக தொடர்ந்து எல்லா படங்களையுமே நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்துலையும் என்னை கூப்பிட்ருக்காங்க. அதை மீறி இங்கே ஒரு மிகப்பெரிய பதிவை நான் வந்து பண்ண இது பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பாக ஏறத்தாழ 2500 பாட்டு 3000 பாடல்களை தொட போகிற எழுதி முடித்ததுக்கு பிறகும் கூட இது வரைக்கும் நான் வைரமுத்து சார் கூட சேர்ந்து எந்த பாடலுமே நான் வரைக்கும் எழுதினதில்லை. அதுக்கான சந்தர்ப்பங்களை வந்து நிறைய இடத்துல வந்து இருந்தும் கூட அவராக தவிர்த்தாரா மற்றவர்கள் தவிர்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. பல ஊடகங்கள் என்னை கேட்டிருக்காங்க, ஏங்க எல்லா கவிஞர்களுமே சேர்ந்து அவர் கூட எழுதும்போது நீங்கள் மட்டும் எழுத மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, அது அவர் தாங்க கேட்கணும், எனக்கு தெரியல, நான் தயாராகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஏக்கம் கூட, ஏன்னா எங்கே வந்து வித்தை கற்றுக்கிட்டோமோ அங்கேயே தானே நம்ம வித்தையை காமிச்சு சரியாக இருக்கான்னு காமிக்க முடியும். அதுக்கான சந்தர்ப்பத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த வாய்ப்பை சத்யஜோதி பிலிம்ஸும் பிரபாகரன் சாரும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அதுக்கு நன்றி சொல்கிறேன். என்னென்னா எப்போதுமே வந்து எனக்கு ரொம்ப ரெண்டு கனவு இருந்துச்சு. என்னதான் நம்ம வந்து உலகம் முழுக்க பிரபலமானாலும் ஒரு நல்ல குரு கிட்ட போயிட்டு கடைசியாக நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறதோ அல்லது நல்ல எதிரிகிட்ட போயிட்டு உனக்கு நிகராக நிற்கிறேன்னு சொல்கிறதோ தான் தகுதியான ஒரு மனிதனுக்கும் ஒரு போராளிக்கும் நல்ல ஒரு இடம்னு நினைப்பேன். அந்த ஒரு இடத்த இந்த படத்தை எனக்கு தொடங்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகச்சிறந்த குருவும் அவர்தான், மிகச்சிறந்த எதிரியும் அவர்தான்.
ஸ்நேகனுக்கு வந்து இந்த இப்போ நான் பண்ண போகிற படத்தில் சந்தனத்தேவனில் வந்து வைரமுத்து சார் தான் முதல் முறையாக நான் இணைஞ்சு இப்போ வேலை செய்கிறேன். சரி, 5 படம் ஸ்நேகனோடு இருந்திருக்கேன் நான். சரி, இந்த படத்தில் ஸ்நேகனும் கண்டிப்பாக ஒரு பாட்டு எழுத வச்சுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இவர் இங்கே மேடையில் டிக்ளேர் பண்ணுறாரு, எதிரின்றாரு. நான் எப்படி போய் அவரை பார்க்குறதுன்னு தெரில.
இந்த களத்தில் என்னை இணைச்சதுக்காக வேண்டி இந்த ஒரு சந்தர்ப்பத்தை சந்தோஷமாக பாரு. ஆனால் இன்னொரு ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக நான் சாவறதுக்குள்ள அவர் எந்த மேடையில் உட்காந்துருக்காரோ அதே மேடையில் அவர் கொடுத்த தமிழாலேயே அவரை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். அந்த சந்தர்ப்பத்தை யார் வழங்க போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் காத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை என்னை அலட்சியப்படுத்தினா நான் அடையாளப்பட வேண்டியிருக்கிறது, அல்லது எதிரி என்று நினைத்தால் நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது. இது ரெண்டுக்குமே நான் தயாராக இருக்கேன்.
எதிரியே அவன் மேடையில் வச்சு எனக்கு சொல்லியிருக்கான், நீ என்கிட்ட கேட்குறியான்னு கேட்பார். இருந்தாலும் பரவாயில்ல, 2 எதிரிகளையும் ஒன்றாக வச்சு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சுன்னா செஞ்சு பார்த்துருவோம் அதையும்.
இன்னும் சொல்கிறேன், நிறைய அவரை நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஒரு விமர்சனத்துக்கு கூட அவர் பதில் சொன்னதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள தொடர்பு. நான் நிறைய திட்டிருக்கேன், விமர்சனம் பண்ணியிருக்கேன்.
அன்றைய காலகட்டங்களில் வந்து சத்திரியனாக இருக்கக்கூடிய அரசனும் சத்திரிய வம்சமாக இருக்கக்கூடிய போர் வீரர்களும் ஒரே இலக்கோடு ஒரே விஷயத்துக்காக போர் செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து அரசர் வேறையாக இருக்காங்க, போராடுறவங்க வேறையாக இருக்காங்க.
எனக்கு நேராக அவரை யார் விமர்சனம் பண்ணாலும் விட மாட்டேன், அது அவருக்கும் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ளே வந்த அந்த உறவு. என்னை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தார், தமிழ் கற்றுக் கொடுத்தாரு, நல்ல அடையாளம் கொடுத்தாரு. ஆனால் இன்னும் வரைக்கும் அங்கீகாரம் மட்டும் கிடைக்கலங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறது.
அவங்களாம் லெஜண்டாக இருக்காங்க. நாம் போய் எப்படி கரெக்ஷன் சொல்கிறதுன்னு தெரில. கமல் சார் கேட்கும் பொழுதும் நான் அதான் சொன்னேன், நான் படம் பண்ணணும்னு சொல்லும் பொழுது, சார் நீங்கள் பெரிய டிக்ஷனரியாக இருக்கீங்க, நாங்கள்லாம் வெள்ளை பேப்பரில் எழுதி எழுதி பார்த்து அப்படியே கசக்கி கீழே போட்டு நல்லா வரலன்னா அடுத்த பேப்பர் எழுதிட்டு எந்த பேப்பரில் நல்லா எழுதியிருக்கோமோ அதை மட்டும்தான் வெளியே காட்டுவோம். 100 பேப்பர் கிழிச்சு போட்டிருப்போம், அதை வெளியே சொல்கிறதே கிடையாது. அது மாதிரி தான் படம் எடுக்கிறது. அப்போ நாம் போய் நீங்கள் டிக்ஷனரி சார், நான் போய் அடித்து திருத்தினா நல்லா இருக்காது அப்படின்னு பிசி சாருடையும் அது போல தான்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னுடைய குரு தான். வாழ்த்துக்கள். இந்த சந்தர்ப்பத்தை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இதை தான் எதிர்பார்த்தாப்புல. அதனால் போராடுறவங்க வேறையாயிட்டாங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சத்திரிய வம்சத்துக்கு வந்து தங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சி தெரியாது. சாணக்கியன் போல் தங்களை சுற்றி இருக்கிற சூழ்ச்சி தெரியாது. அது கதையில் இருக்கான்னு தெரில. அதனால தான் இன்றைக்கு தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய சத்திரிய வம்சத்துடைய போராட்டத்தை தன்னை சுற்றி நடந்த சூழ்ச்சி தெரியாமலே போயிடுச்சு. அவ்வளவுதான், இதுக்கு மேலே அரசியல் இல்லை. மற்றபடி சினிமாவில் நடிகராக சத்திரிய வம்சமாக இருந்த சிவாஜி சாருடைய குடும்பத்திலிருந்து அந்த பேர் சரியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கு. அதனால் இந்த திரைப்படம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. பிரபு நான் சொல்லலை, பிரபு முத முதல்ல சுந்தரபாண்டியன்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு கதை சொன்னார். சிவப்பு கம்பளம்னு ஒரு கதை சொன்னார். ஒரு ஜெயில் பேக்ட்ராப்பில் நான் நடிக்கணும்னு வந்து பிரமாதமான கதை அது. அந்த படத்தை இன்னும் யாரும் ஏன் எடுக்கலைன்னு தெரியலை. அவ்வளோ அருமையான படம். சுப்பிரமணிய பிரம்மத்தோட இன்னொரு வெர்ஷனாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயங்கள். அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னேன் நான், பிரபு கதை ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்லேயே இருக்குது, ஒரு இடமாவது ஒரு பாசிட்டிவாக இருந்தால் தான் படம் முடியும் போது நமக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஏன் வாழ்கிறோன்ற கேள்விக்குறியே வந்துடும், லைஃபே விரக்தி ஆகி போயிடும் படம் பார்த்துட்டு வரும்போதுன்னு. இல்லை சார், இந்த படத்தை அப்படி தான் சார் எடுக்கணுன்னாரு. இல்லையா, பாசிட்டிவாக கொஞ்சம் திங்க் பண்ணியான்னு. சார் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரிலன்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பண்ணலை. அதுக்கப்புறம் சசியை வச்சு சுந்தரபாண்டியன் எடுத்து முடிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு டே கமலா தேட்டரில் படம் பார்த்து வெளியில் வர்றேன், கீழே நின்றுட்டுருக்காப்புல. என்ன பிரபு படம் பிரமாதமாக இருக்குது, படம் ரொம்ப பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குன்னு. ஆமாம் சார், நீங்கள் சொன்னீங்கல்ல சார், அதனால் பாசிட்டிவாக பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார். ஏன் நெகட்டிவாக இருக்கும்போது என்கிட்ட சொல்கிற, பாசிட்டிவாக இருந்தால் சசிகுமார்ட்ட உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எப்படி பார்த்தனோ அதே பிரபு தான். அவருடைய திருமணமாக இருக்கட்டும், அடுத்தடுத்த படங்களாக இருக்கட்டும், இந்த பணிவு இது எப்பொழுதுமே உங்களை உயர்த்தும்.
நன்றி, வணக்கம்.